இருக்கிறது. அதனால யார் கொண்டு வந்தா என்ன, நீங்க வாயில தானே சொல்லியிருக்கீங்க, செய்து காட்டியது எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் தானே.
இப்ப தேர்தல் பத்திரங்களுக்கு எதிராக போராடிய கட்சிகள் வந்து விரைவில் வருத்தப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி இப்ப சமீபத்தில் பேசியிருக்காரு, கவனிச்சிங்களா?
அவருக்காக வேணா வருத்தப்படலாம். நான் நிச்சயமாக விரைவிலே ஆட்சி மாற்றம் வரப்போகிறது. அதனால அவருக்காக நான்
மேடம், மோடி நாளைக்கு தமிழகம் வராரு, நிறைய இடங்கள்ல ரோட் ஷோ.
இல்ல இப்ப வராருங்க நிறைய வந்து தேர்தல் மழை வருதுதான்
இல்ல, தொடர்ந்து தொடர்ந்து தமிழ் மொழி, தமிழ் வளர்ச்சி, தமிழ் மீதான அக்கறையை வெளிப்படுத்திட்டே இருக்காரு.
தேர்தல் வந்தோடனே வராரு. இப்ப வெளிப்படுத்துறாரு, நான் இல்லைன்னு மறுக்கல. தமிழ் மீது தமிழ் கத்துக்கலன்னா கூட வருத்தப்படுறாரு. 10 வருஷமா இருந்தாரு, யாரை வேணாலும் கூப்பிட்டு கத்துட்டு இருந்திருக்கலாம், கத்துக்கல, ஏன்னு தெரியல. அதே நேரத்துல அந்த நிதி ஒதுக்குவாங்க இல்லையா, ஒரு மொழி வளர்ச்சி சம்ஸ்கிருதத்துக்கு வந்து தமிழை விட ஒரு 10-12 மடங்கு அதிகமாக ஒதுக்கினார். அதுவும் யாரும் பேசாத ஒரு மொழிக்கு. தொன்மையும் தொடர்ச்சியும் இருக்கக்கூடிய தமிழுக்கு அதுல இருந்து ஒரு 12ல ஒரு பகுதி தான் ஒதுக்கப்பட்டிருக்கு.
அமைதியா இருங்கப்பா.
அப்பெல்லாம் ஏன் தமிழ் மொழி மேல பாசம் இல்லை, இப்ப திடீர்னு பாசம் ஆயிடுச்சு? நிதி ஒதுக்குறதுல மட்டும் பாசம் வர மாட்டேங்குது.
இல்ல, இப்ப கேஸ் விலை வந்து 1000 ரூபாய் விற்குது இல்லையா, அது 500 ரூபாய் கொடுக்கறது எப்படி சாத்தியம்னு நினைக்கிறீங்க?
ஆட்சி வரும்,
ஏன்னா 15 வருஷத்துக்கு முன்னாடி, 10 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்திருந்த அந்த 450 ரூபான்றது ஓகே. இன்னைக்கு 1000 ரூபாயில இருந்து 500 ரூபாயை குறைக்கிறது எப்படி practically possible?
It is possible. ஏன்னா வந்து உலக நாடுகள்ல இருக்கக்கூடிய கேஸோடைய விலை கம்பேர் பண்ணா இங்க மிக அதிகமாக கொடுக்கப்படுது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல மக்கள் ஏமாற்றப்படுகிறார்கள். அவங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும்ன்ற முயற்சியை உண்மையாக செய்தோம் என்றால் நிச்சயமா குறைக்க முடியும்.
Why regional parties victory is important? You know that.